எல்லா போஸ்டர்ஸும் கிழிச்சிருந்தாங்க. ஸோ கிழிச்சு அதை கீழே போட்டு எரிச்சிருந்தாங்க. நிறைய பேர் இது வந்து என்னடா ஒரே படத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க. இவன் நம்ம பையன் நம்ம ரொனி நல்லா வரணும் அப்படின்ட்டு அவ்வளோ பேர் எனக்கு தோளை தட்டி எனக்கு முன்னுக்கு போக விட்டுருக்காங்க.
இப்போ சொல்லுங்க, உங்களுடைய அடுத்த அப்டேட் என்ன? The ruse end திரைப்படத்தினுடைய நான்காவது திரையிடல் இன்னைக்கு nuwara eliya regul cinema திரையரங்கத்துல வந்து திரையிடப்பட்டிருக்குது. இந்த படத்தினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய, படத்தோட மிக முக்கியமான பாத்திரமாக இருக்கக்கூடிய இயக்குனர் ரொனி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆஹ் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் ஆஹ் எடுத்து ரெண்டு வருஷம், ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம், இவ்வளோ நாள் கழிச்சும் இந்த படத்தை தியேட்டரில் போடணும், இதுக்கும் இவ்வளோ மக்கள் வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க, இன்னும் நல்ல ரிவ்யூ கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இந்த படத்தில் அவங்க இன்னும் அவங்க கனெக்ட் ஆகுறாங்க, இன்னும் இந்த படத்தை அவங்க பார்க்குறதுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நமக்கே ஒரு நேரம் ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல நமக்கே நம்ம எடுத்த படம் பிடிக்காம போயிடும். பட் இந்த படம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் உயிர் பிடிச்சி நிற்கிது. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நுவரெலியால ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு இனிஷியல் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டாக ராகலையில் போட்டதுக்கப்புறம் ரெண்டாவது இங்கே தான் போடுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஒரு சில காரணத்தினால அந்த டைமில் போட்டுக்க முடியலை. ஸோ அதுக்கப்புறம் பெரிய கேப் எடுத்தாச்சு. அப்போ அந்த டாஸ்கில் நுவரெலியாவில் போட்டுறணும் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இங்கே போட்டது. அது வழி பார்க்காத நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா ஹட்டனில் தியேட்டரில், ஸோ ஹட்டன்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்து பார்க்கணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்காக தான் அந்த படம் திரும்பவும் இங்கே போட்டது. ஸோ மறுபடியும் இதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது இன்னைக்கு.
இந்த படம் வந்து ராகலையில முதலாவது திரையிடல் திரையிடப்படும் போதா இருக்கட்டும், அல்லது நுவரெலியால திரையிடப்படும் போதா இருக்கட்டும், நீங்க வந்து அதுக்கான விளம்பர வேலைகள் செய்யும்பொழுது பல்வேறு விசமைகள் உங்களுடைய போஸ்டர் எல்லாம் கிழிச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தாங்க. அதை நீங்க எப்படி அணுகுனீங்க? அது உங்களுக்கு ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சா?
எப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டாக நான் முதல் நாள் போஸ்டர் சொட்டணும். ஸோ அடுத்த நாள் போயிட்டு வேற ஒரு விஷயமா அந்த பக்கம் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா என்ன ஒரு போஸ்டர் கிழிஞ்சிருக்கு, ரைட்டு மாடு சாப்பிட்டுருக்குமா இருக்கும் அப்படின்னாரு ஜெயக்குமார் அண்ணா. அப்போ அடுத்து கொஞ்ச நேரத்தில் போனால் இன்னொரு போஸ்டரும் கிழிஞ்சிருக்கு. மாடு எப்படி ஒவ்வொரு போஸ்டராக கணக்காக பார்த்து பார்த்து நம்ம போஸ்டராக பார்த்து சாப்பிடும். பார்த்தா அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஃபுல்லாகவே எல்லா போஸ்டர்ஸும் கிழிச்சிருந்தாங்க. ஸோ மேலே போக போக ஒரு இடத்துல கிழிச்சு அதை கீழே போட்டு எரிச்சிருந்தாங்க. ஸோ எனக்கு பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு எல்லாருக்குமே அது கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ தெரியும் எப்படியும் யாராச்சும் இந்த மாதிரி நெகட்டிவிட்டிஸும் இருக்கும் அப்படின்னு. ஸோ டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு அப்செட்டாக தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் மனசை தேத்திக்கிட்டேன், ரைட்டு பரவாயில்ல, அது ஒரு சிலர் தனியாக கிழிச்சிருப்பாங்க, எல்லாரும் போய் கிழிச்சிருக்க போகிறது இல்லை. பட் நம்மளை ஆதரிக்கிறதுக்கு அதை விட கூட இருக்காங்க அப்படிங்கும்போது அது சரியாயிடுச்சு. ஸோ அதுக்கு பதில் நம்ம மக்கள் படத்துக்கு வந்து அதை பற்றி மூணு ஷோ ஹவுஸ்ஃபுல் பண்ணி அதை காட்டிட்டாங்க, பாசிட்டிவிட்டியை கொடுத்து அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் ஆக்கிட்டாங்க.
அடுத்தது என்னன்னா, நீங்க வந்து அறிவிச்சிருந்தீங்க இந்த ரூஸ் என்ட் படம் இதுதான் கடைசி திரையிடல் அப்படின்ற மாதிரி. அது இல்லாம இங்க இருக்கக்கூடிய பார்வையாளர்களும் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுடைய அடுத்த படத்துக்காக வெயிட் பண்றோம், அடுத்து எப்போ வரும், இதே மாதிரி பிக் ஸ்கிரீன்ல உங்களை பார்க்க போ பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ சொல்லுங்க, உங்களுடைய அடுத்த அப்டேட் என்ன?
ஸ்கிரிப்டில் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா நிறைய கதைகள் எழுதிட்டு இருக்கேன். பட் இதை அடுத்த ப்ரொசஸ்க்கு போகிறதுக்குள்ள நான் கொஞ்சம் ஒரு டிரெக்டராக நான் இன்னும் என்ன நிறைய லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவசர அவசரமாக நம்ம நைட் ரைட் நமக்கு ஒரு இது இருக்குது, அதுங்கிறதுக்காக நம்ம அடுத்தடுத்து அவசரமாக பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு ரொம்ப பொறுப்பாக உணர்றேன். ஏன்னா நம்பிட்டாங்க, நான் ஒரு நடிகர்னு நம்பிட்டாங்க, நடி நடிகராக என்னை அங்கீகரிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு நீ படத்தை போடுறோம், இன்றைக்கும் நான் வர ஸ்க்ரீன், நான் வர அந்த ஃப்ரேமுக்கு அவ்வளோ விசில், அவ்வளோ கைத்தட்டல். ஸோ என்னை ஒரு அவ்வளோ பெரிய நடிகராக நம்புறாங்க, ஒரு இயக்குனராக என்னை நம்புறாங்க. ஸோ அவங்களுக்கு பொறுப்பாக நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அந்த ரெஸ்பான்சிபிளை நானே நானே எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த அவங்கள்ட்ட எதிர்பார்ப்புகளையும் அவங்க கொடுக்குற அன்பு ஆதரவு இதெல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல கதையோட கூடிய சீக்கிரம் நான் அடுத்த படம் கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
என்னன்னா இந்த படம் இப்போ திரும்ப ப்ரொமோட் பண்ணி இப்போ ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப போடுறவங்க போல நிறைய பேர் இது வந்து என்னடா ஒரே படத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க. ஈவன் டீம்ல உள்ளவங்களே நிறைய பேர் இரிட்டேட் ஆகுறது என்னால் அவதானிக்க முடிஞ்சிச்சு. இதை திரும்ப திரும்ப ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி அவங்களுக்கு என்னன்னா அடுத்தடுத்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. பட் ஒரு படைப்பாளனா நான் எடுத்த படைப்புக்கு நான் ப்ரொமிஸ் பண்ணியிருக்கேன், உன்னை இந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், உன்னை ஸ்க்ரீனில் கொண்டு போவேன் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நான் உண்மையாக இருக்கணும். ஏன்னா இங்கே ஒரே நேரத்தில் எல்லா ஊர்லேயும் படத்தை போடணும்னு எனக்கும் ஆசை தான். இல்லாட்டி ஒரு மாதம் கழிச்சு அடுத்தடுத்து சரி வேற வேற ஊரில் போடணும்னு எனக்கும் ஆசை தான். கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு தியேட்டரில் பதினாலு ஊர்களில் இந்த படத்தை போடுறதுக்கு நான் ஆல்ரெடி பிளான் வச்சிருந்தேன். பட் இங்கே எல்லாமே ஈஸியாக நடந்துடுறது இல்லை. இங்கே நம்ம தியேட்டர் ப்ரொசீஜர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்குள்ளே இருக்க எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டியான விஷயம். இதை கொண்டு போயிட்டு சேர்க்கறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஸோ ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கறது, நம்ம இந்தியன் படங்களை அவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க, பட் நம்ம படத்தையும் கொடுத்து காசையும் கொடுக்குறோம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால நமக்கு அந்த டிலே ஆகுது. பட் அதுக்காக நம்ம அந்த படத்தை ஒரே இடத்துல போட்டு நிப்பாட்டவும் இயலாது. ஸோ அதுக்கான டிலே ஆகுது. ஸோ அந்த இரிட்டேட் ஆகாமல் எனக்கு வந்து இப்போ என்னோட ஆடியன்ஸ் எனக்கு இரிட்டேட் ஆகாமல் இருந்தால் போதும். ஏன்னா என்னோட நான் ஃபோனில் படம் எடுக்கிற காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்க, அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காங்க. நம்ம பையன் நம்ம ரொனி நல்லா வரணும் அப்படின்ட்டு அவ்வளோ பேர் எனக்கு தோளை தட்டி எனக்கு முன்னுக்கு போக விட்டுருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நான் எப்பயும் பெருமைப்படுற மாதிரி தான் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க யாரும் இந்த ஒரே படத்தை வச்சு ஒன்று பண்ணிட்டு இருக்கானே வேற இல்லையோ இவன்ட்டு அவ்வளோதானோ அப்படின்னு தோணிடக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதை மட்டும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அவ்வளோதான். மற்றபடி இன்னைக்கு வந்த nuwara eliya மக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஒரு ஏற்கனவே போட்ட படத்துக்கு திரும்பவும் வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்பை தந்திருக்காங்க. ஸோ அதுக்கு நன்றி. என் Ezhumin செய்திகளுக்கு எனது மிகப்பெரிய நன்றி. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட்டு இப்போ நிறைய மீடியா நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் என்னோட இந்த படம் முதல் முதல் ராகலையில் போட்டப்ப ரிவ்யூ எடுக்க நான் எல்லா இடமும் தேடினப்ப எனக்கு முன் வந்து எனக்கு பண்ணி கொடுத்த ஒரே மீடியா உங்களோட மீடியா தான். ஸோ தம்பிமார் உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றிகள். நீங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி கலைஞர்களை ஊக்குவிங்க. ஏரியா கண்டிப்பாக பெருசாக வரணும் அப்படின்னு நான் உங்களையும் வாழ்த்திக்கிறேன். Thank you so much.
Cinema அப்படின்றது போர்வால். அந்த போர்வாலை எடுத்து சண்டை செய்யறதும் காது குடையிறதும் படைப்பாளன் கையில தான் இருக்கு. உண்மையிலேயே malayagam த்தை சேர்ந்த நம்மளுடைய இயக்குனர் ரொனி இந்த கத்தியை சரியா பயன்படுத்துறாரு அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்வரும் காலங்களில் இவருடைய படைப்புகளும் இவருடைய திறமைகளும் இன்னும் மேலோங்கணும்னு சொல்லி Ezhumin செய்திகள் சார்பா நாங்களும் வாழ்த்துறோம். உங்களுக்கு இந்த படத்தை பத்தி அப்புறம் இந்த விஷயங்கள் சம்பந்தமா என்ன தோணுது அப்படின்றத மறக்காம எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கவிஷான், கேமராமேன் திலக்ஷனுடன்.